அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளரும் தமிழகத்தின் முதல் பெண் ஐபிஎஸ் என்ற புகழுக்கும் சொந்தக்காரரான முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குனர் திலகவதி ஐபிஎஸ் அவர்களுடைய சிறுகதை தான் கேட்க போகிறோம். காவல் பணி, எழுத்து பணி இரண்டையும் இரு கண்களாக பாவித்தவர் இவர். நூற்றுக்கணக்கான சிறுகதைகள், பல குறுநாவல்கள், நாவல்கள் எழுதி ஒரு தொகுப்பாகவும் வெளிவந்திருக்கு. கட்டிட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை பின்புலமாக வைத்து இவர் எழுதிய கல்மரம் அப்படிங்கிற நாவல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருதையும் வாங்கியிருக்கு. இவருடைய நாவல் ஒன்று திரைப்படமாகவும் வந்திருக்கு. இவருடைய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பா, எளிமையா, மிரட்டாத தொனியில இவருடைய எழுத்துக்கள் அவ்வளவு விவரணையாக இருக்கிறது, வியக்க வைக்கிறது, ரசனைக்கும் உரிய எழுத்துக்கள். இவர் காவல்துறை பணியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பின்னாடி அமிர்தா இலக்கிய பத்திரிகையோட சிறப்பாசிரியராக செயல்பட்டு வருகிறார். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய அவருடைய கதை வதம். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னா, சமுதாயத்துல ஒரு பெண் முன்னேறிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். சமுதாயமா இருக்கட்டும், அலுவலகமாகட்டும், வீடு, எந்த இடத்துல இருந்தாலும் பெண்ணை மனதளவிலும் அவள் செயல்பாட்டையும் முடக்கணும் அப்படின்னா எடுக்கிற ஒரே ஆயுதம் என்ன அப்படின்னா அவளுடைய நடத்தை மேல் வைக்கக்கூடிய விமர்சனம். அப்ப அந்த அவங்க வைக்கிற விமர்சனத்தை எப்படி அந்த பெண் எதிர்கொள்கிறாள் அப்படிங்கிறத வச்சுதான் மேற்கொண்டு அவளுடைய வாழ்க்கை இருக்கும். ஒருத்தங்க ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, விமர்சனத்துக்கு பயந்து அழுது இந்த சமுதாயம் என்ன சொல்லுமோ ஏது சொல்லுமோ அப்படின்னு நினைச்சு அதோட முடங்கி போகுபவர்கள் ஒரு ரகம். இன்னொரு ரகம் காளி மாதிரி சொன்னவங்களை வதம் பண்ணக்கூடிய பெண்கள். தன்னை பற்றி தன் மனதுக்கு தெரியும், மற்றவர்கள் நம்மை பற்றி எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு தன்னளவில் தன்னுடைய வாழ்க்கையை நேர்மையாக வாழ்ந்து கொண்டக்கூடிய பெண்கள். அப்படியான ஒரு கதை தான் வதம். இதுல எந்த பெண் யாரை வதம் செய்தாள் அப்படிங்கிறது தான் கதை. அலுவலகத்துல வேலை பார்க்குறாங்க கோமதி, லலிதா அப்படிங்கிற பெண் இருவரும். லலிதா வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பெண். இவங்க கோமதி கொஞ்சம் பாரதியார் சொன்ன நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்கக்கூடிய தைரியமான ஒரு பெண். ஒரு நாள் அலுவலகத்துல லலிதா மேஜை மேல படுத்துட்டு கவிழ்ந்து படுத்து அழுதுகிட்டு இருக்கா. என்ன ஏன் அழுற அப்படின்னு கேட்டதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு பதில் வந்தது. ஒண்ணுமில்லாததுக்கு ஒருத்தி அழுவா? ஒருவேளை அவ சிநேகிதன் ஏதாவது முகம் காட்டியிருப்பானோ? அப்படியே காட்டினாலும் அந்த பீடை எதுக்கு இவ ஆஃபீஸ் தூக்கிட்டு வரணும், நாளைக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திடும்னு பெய்த மழையில நனைஞ்சுக்கிட்டே கோமதி வீடு போய் சேர்ந்தாங்க. அடுத்த நாள் அலுவலகம் வந்த உடனே லலிதாவை கேட்டதுக்கு முதல்ல வாயே திறக்கல, பம்புனா, அப்புறம் மென்னு முழுங்கிக்கிட்டே விஷயத்த சொல்றா.
லலிதா எவன் கூடயோ கன்னியாகுமரிக்கு போய் வந்ததா ஒரு வதந்தியை ஆஃபீஸில் மேனேஜர் கிளப்பி விட்டுட்டானா. அந்த சில்லறை அதை சூப்பரண்டு கிட்ட சொல்லி சிரிச்சானா. அதை வந்து அவன் கிளார்க்கு கிட்ட சொல்ல, கிளார்க்கு டீ பையன் ரெங்கு கிட்ட செய்தியை கடத்த, ரெங்கு டீ கொடுக்கும்போது லலிதா கிட்ட போட்டு கொடுத்துருக்கா. வானமே போச்சுன்னு இவ அழுக ஒப்பாரி. ஏய், நீ எவனோட போனாலும் அது உன்னோட சொந்த விஷயம். மேனேஜர் நாய் உள்பட எந்த நாய்க்குமே அதை பற்றி பேசுறதுக்கு உரிமை இல்லை, அருகதையும் இல்லை. இந்த தூஷணைக்கெல்லாம் சுருண்டு போகிறது அவமானம். அவன் அழ வைக்கிறது தான் அவனோட நோக்கம். நீ அழுதினா அவனுக்கு அது வெற்றி. தயவு செய்து லூஸ் மாதிரி அழாத அப்படின்னு தேத்தி அனுப்புனான். அன்னைக்கு மழை இல்லை, அப்படியே ஆகாயம் தெல்ல தெளிவாக இருக்குது. அவங்க ஒரு ஜின் மனோநிலையோட வீடு வந்து சேர்றாங்க. அடுத்த நாள் காலையில் நிலைமை முத்தி போனது தெரிஞ்சுது. வதந்தி ஆஃபீஸோட நிற்கலை, லலிதாவுக்கு முன்னாடி அவளோட வீட்டுக்கு போய் சேர்ந்துருந்தது. யார் அவன் அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்களா. இவ அப்படியெல்லாம் நான் எங்கேயும் போலன்னு மறுத்திருக்கா. அம்மா நெருப்பையும் புகையும் சாட்சி கூப்பிட்டு சத்தியம் பண்ண சொன்னாலாம். என்ன பண்ணுறது அப்படின்னு இவ ஒரே அழுக. What about அக்னி பிரவேசம்? சீதைக்கு அடுத்த ரேங்க் நீ ஒன்றும் வர வேணாம், எதிர்த்து நில்லு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறா. அடுத்து வந்து கோமதிக்கு இவன் நிப்பாளா எதிர்த்து, இல்லை காகிதம் மாதிரி பறந்து போயிடுவாளா அப்படின்னு ஒரு யோசனை. அடுத்த நாள் அலுவலகத்துக்கு போனால் லலிதா வேலையை அன்னைக்கு ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டான். ஏன்னா வதந்திங்கிற காட்டு தீ முதல்ல அம்மாவை எரிச்சுது, அடுத்து அவளோட பியான்சியை இது பண்ணியிருக்கு. சந்தேகமாக தான் ராஜினாமா பண்ணி அது மூலமாக தன்னோட கற்பை நிரூபித்து தானும் ஒரு குலவிளக்கு அப்படிங்கிற நிரூபிக்க லலிதா ராஜினாமா பண்ணிட்டா. அவளுக்கு பார்ட்டி, பிரிவு உபச்சார விழா இதையெல்லாம் ஆஃபீஸில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதை ஏற்பாடு பண்ணியிருந்தது யாருன்னா அந்த மேனேஜர் அன்கோ. நினைவு பரிசு இதில் வேற. எதுக்கு நினைவு பரிசு? கேவலப்படுத்தினாங்களே அதனோட நினைவாவா? வேலை செய்ய வந்த பெண்ணை வீட்டுக்கு துரத்துனாங்களே இல்லை அதன் நினைவாகவா? விழா தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த விழாவில் இடி விழ அப்படின்னு கோமதி வெளியே வந்துட்டா. அடுத்த நாள் காந்தியோடைய பிறந்த நாள். காந்தி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கையில் தடியோடு இருக்கிற காந்தி பிடிக்கும். ஆனால் அந்த தடியை உபயோகிக்காத காந்தி எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இவ வர்றா. லலிதா அப்படியே இவளை பார்த்ததும் வீட்டுக்கு போய் பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம். மேனேஜர் இவளை அப்படியே வானத்தில் தூக்கி வச்சு புகழ்ந்தானா. அசடு அதுக்கு வேற சந்தோ சந்தோஷப்பட்டிருக்குது. கண்ணீர் வர நாக்கு தழுதலுக்கு அவனுக்கு நன்றி வேற சொல்லியிருக்கா. ஏண்டி போயும் போய் அவனுக்கு நன்றியா? நீ வேலையை விட்டதுக்கே அவன் தானே காரணம், சி அதுக்கு போய் நன்றி சொல்லையா அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுறது, துஷ்டனை கண்டா தூரமாக போகணும், சுமூகமாக பிரியணும், அதுதான் நல்லது.
உளவா ஊர்வாய் மாதிரி இவனுக்கு பேய் வாய், நாளைக்கு எதனாவது பண்ணி வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த லலிதா நாய் சொல்லிச்சு. சி, அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி, இவர்கள் யூஸ்லெஸ் பெண்களடி அப்படின்னு கோமதி அந்த இடத்துலயே அவங்களெல்லாம் கண்டபடி திட்டி விட்டுட்டு போயிட்டா. இன்னும் சில நாட்கள் கழிச்சு லலிதாவை பார்க்க போகும்போது அப்படியே அழறா. எவ்வளவு ஒரு திறமைசாலி, நெஞ்சில ரத்தம் வடியுது. இந்த கயவர்கள் சொல்லுக்காக தன்னுடைய அத்தனை திறமையும் முடக்கி போய் நீ வீட்டுக்குள்ள போறாளா? எப்பதான் பெண்கள் இதிலிருந்து வெளி வெளியே வந்து ஒரு செந்தி ஏந்த போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் கோமதிக்கு வந்தது. அவளுக்கும் ஒரு கடிதம் வீட்டில இருந்து. சை, இந்த கடிதத்தினால எனக்கும் டென்ஷன், அம்மாவுக்கும் டென்ஷன். கண்ணீரில் நனைஞ்சு அம்மா ஒரு கடிதம், கல்யாணம் பண்ணிக்கடி, நான் இருக்கிற காலத்துக்குள்ளேயே நீ உனக்கு ஒரு நல்லது பண்ணிடணும்னு அம்மா போட்டிருக்காங்க. அந்த தேவை ஒரு நாள் என் மனசை தட்டும், அப்போ பார்க்கலாம். I will meet my mister right someday. அது வரைக்கும் சும்மா இருமா, என் முதுகில் டென்ஷன் ஏற்றாத, நீயும் ஏற்றிக்காத அப்படின்னு ஒரு கடிதம் எழுதிட்டா. அப்போ தான் அவளுக்கு ஒரு சஞ்சிகையில் ஒரு முகமறியாத கல்லூரி பெண் எழுதின ஒரு கவிதை நினைவில் வந்தது. வெளியில் சென்ற நான் வேலையோடு வீட்டுக்கு திரும்பவில்லை என்றால் நீங்கள் அடையும் டென்ஷன் எனக்குள் தொற்றி பெருக்கும் டென்ஷனே என்னை விபத்தை நோக்கி செலுத்தும் அப்படின்னு. அப்பா தாய்க்குலங்களே, உங்கள் புத்திரிகள்லாம் நாளைக்கு செவ்வாய் கிரகத்தில் பால் காய்ச்ச போகிறாங்க, சூரியனில் நெருப்பெடுத்து நிலாவில் குளிர்காய போகிறாங்க. இந்த மடி நெருப்பு இந்த தியரிலிருந்து தயவு செய்து வெளியே வந்துருங்களே ப்ளீஸ்னு கோமதிக்கு கத்தணும் போல இருந்துச்சு. அடுத்த நாள் ஆஃபீஸில் விஜய சப்தமி, பத்தாம் நாள் நடக்கிறதுனால தசமி, எல்லாத்தையும் கொண்டாடிட்டு மூணு நாள் அன்னையிலிருந்து விடுமுறை கொடுத்தாச்சு. கோமதிக்கா ஆனந்த சுதந்திரம், விடுமுறையில் நல்லா விடுதலை, நம்ம விருப்பப்படி வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் லீவ் தானேன்னு காலைல ஒன்பது மணிக்கு எழுந்திருக்கா. மெதுவாக அவரோட கைனட்டிக் ஹோண்டாவை எடுத்துகிட்டு பியூட்டி பார்லர் போனா. தென்னாட்டு குலவிளக்குகளுக்கே வந்து ஜடை தான் அழகும்பாங்க. அந்த ஜடையை கட் பண்ணிட்டு வந்தா, பாப் கட்டிங் பண்ணிட்டு தோழி மல்லிகா அச்சச்சோ அப்படிம்பா. ஆமாம், வாங்குற சம்பளத்தில் முக்கால்வாசி இந்த மயிர் வளர்க்குறக்கே செலவு செய்கிறவ அவ அவள் அப்படித்தானே சொல்லுவா. இதே சூர்யா இருக்காளே, அடுத்த நாள் பார்த்தா என்னை மாதிரி அவளும் பாப் கட் பண்ணிக்குவா, என்னோட கார்பன் காப்பி அவ அப்படின்னு அதை நினச்சிக்கிட்டே ஷவருக்கு கீழே ஒரு மணி நேரம் நின்று சந்தோஷமாக குளிச்சா. சரி பாட்டு கேட்கலான்னு சிலோன் ரேடியோவை போட்டால் ஒட்டகத்தை கட்டிக்கோ பாட்டு. ஐயய்யா, என்னால் ஒட்டகத்தையெல்லாம் கட்டிக்க முடியாது அப்படின்னு டீயை போட்டு குடித்தா. சமைச்சு சாப்பிட்டா. நல்ல கனவுகள் இல்லாத நிம்மதியான தூக்கம். ஏதோ சத்தம் கேட்டு எழுந்து பார்த்தா மீட்டர் படிக்கிற பையன் தூக்கம் கேட்டுருச்சு. டிவியை போட்டா, ஐயோ அத்தான் என்னை மன்னித்து விடுங்கள் அத்தான், அப்படி சொல்லாதீங்க, அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரலாமா, இன்னும் எத்தனை முறை வேணாலும் என்னை அடிங்க. கற்பு கண்ணில கண்ணில் வலிய வலிய கதாநாயகி வசனம் பேசிகிட்டு இருந்தா. அப்படியே அருவெருக்க டிவி ஆஃப் பண்ணிட்டு அமைதியாக மறுபடியும் ஒரு கிட்டார் எடுத்து வாசிட்டு உறங்கி போயிட்டான். அடுத்த நாள் காலையில் எழுந்து வாசலில் வந்து பார்க்குறா, எல்லா பெண்களும் அப்படியே வளைஞ்சு குளிஞ்சு நெளிஞ்சு அழகாக கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அவளுக்கு திடீர்னு கோலம் போடலான்னு ஆசை. கோலமாவை தேடி எடுத்து தெருவுக்கு வந்தா. என்ன கோலம் போடலாம்? ஆ, சரஸ்வதி கோலம் போடலாம். பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு வருஷ தேர்ப்புள்ளி சிரிக்கிற சரஸ் அருக மயில். என்ன வீணு தான் கொஞ்சம் கிட்டார் சாயில வந்துருச்சு. பரவாயில்ல, சரஸ்வதி வேண்டாங்காம அதை கையில் தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அம்மா மட்டும் இருந்தால் கண்ணீர் பட்டு சுற்றி போட்டிருப்பா. இன்னைக்கு என்னவோ அவன் மனசு அப்படியே சலங்கை கட்டி ஆடுது. ஆடு ஆடுன்னு மனசு சொல்லுது. டேப்பில் தில்லானா சுழலுது. இவ அப்படியே திக்குகள் எட்டும் சிதறடிக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிடன்னு அப்படியே இவளுடைய கால்கள் மிதக்குது. குதூகலமாக இருக்குது. ஏன்னா நாட்டியம் அப்படிங்கிறது ஒரு உடம்போட அழகு. அப்படியே அந்த இயக்கத்துக்குள்ள பொருத்தும் பொழுது கிடைக்கக்கூடிய ஆசுவாசம்ங்கிறது மிகப்பெரியது அப்படின்னு உணர்றா. உறங்க போகிறதுக்கு முன்னாடி ஓஷோவை எடுத்து படிக்கிறா. There is no home unless we find it is our self. ச்சே, இதுதான் ஓஷோ. அவரை செக்ஸ் சாமியார் அப்படின்னு செதைச்சு வச்சுட்டாங்க நம்ம யுக மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை இருக்குது. அதில் அறநெறிச்சாரம் கண்ணில் பட்டது. அதில் முனைப்பாடியார் சொல்கிறாரு, தானே தனக்கு பகைவனும் நண்பனும், தானே தனக்கு மறுமையும் இம்மையும், தானே தான் செய்த வினைப்பயன் துய்தலால் தானே தனக்கு கரி. இந்த நாலு வரிகள்லேயே அவளுடைய மனசு சுழன்றுக்கிட்டே இருக்கு. அதை யோசிச்சுக்கிட்டே உறங்கிட்டா. அடுத்த நாள் நீச்சல் அடிக்கணும்னு ஆசை. நீச்சல் குளத்துக்கு போனா நல்லா சந்தோஷமா நீச்சல் அடிச்சுட்டு வந்தா. அடுத்து ஜிம்முக்கு போனா. அங்கே போனால் அவளுடைய தோழி கல்பனா வழக்கம் போல புருஷனை பற்றி ஒரு பாட்டம் அழுதா. அதையெல்லாம் கேட்டுட்டு மதியானம் வந்தா. ஃப்ரைட் ரைஸ் சமைச்சு நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமாக அன்றைய நாளையும் கழித்தா. ஏன்னா அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போகணும். அத்தனைக்கும் இது வந்து தன்னுடைய ஒரு வாரத்திற்கான உற்சாகம் இந்த மூணு நாள் விடுமுறை தான்னு. தீபாவளியும் கொண்டாடி முடிச்சாச்சு. அடுத்த நாள் அலுவலகத்துக்கு போகும் பொழுது லலிதா மேலே மேனேஜர் என்ன சேத்த வாரி இறைச்சானோ அதே சேத்த இப்போ கோமதி மேலேயும் இறைச்சாரு. அப்போ தான் நண்பன் வல்சராஜ் கூட டீ சாப்பிட்டுட்டு அவள் திரும்பி வரா. அப்போ டீ பையன் ரெங்கு பக்கத்தில் வந்து நிற்கிறா, முகத்தில் வருத்தத்தோட. அவன் தான் இந்த விஷயத்த முதல்ல கோமதி கிட்ட சொன்னான். கோமதி யாரோ ஒருத்தன் கூட ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரி போய் ராத்திரி தங்கி இருந்தாளா. அந்த அரிய கண்டுபிடிப்பை மேனேஜர் சில்லற கிளர்க்கு கிட்ட சொல்ல அவன் ரிங்கு கிட்ட சொன்னானா. எனக்கு வந்ததே கோபம் அப்படின்ட்டு கோமதி ஆத்திரமாக கிளம்பி போகிறாங்க. கிளர்க்கு பல் குத்திக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் மேனேஜர் அப்படியா சொன்னார் அப்படின்னு கேட்ட உடனே மிரண்டுட்டான் ஆளு. நேராக மேனேஜர் அறைக்குள்ளே போனான். கரப்பாம்பூச்சியோட ரத்தம் மாதிரி ஒரு சட்டையை போட்டிருந்தான். நாற்காலியை இழுத்து போட்டு அவன் முன்னாடி உக்காந்த உடனே அதிர்ந்துட்டான். நான் போனது நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டா.
திகச்சு போய், நம்ம நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபை கண்காணிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு சீக்ரெட் ஸ்குவாட் வச்சுருக்கோம் தெரியுமா, அவங்க கொடுத்த தகவல் தான் இது அப்படிங்கிறா. சரி, சீக்கிரம் ஸ்குவாட் கொடுத்த தகவல் எந்த அளவுக்கு சரிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணி அது ஊர்ஜிதமாக இருந்தால் எனக்கு நீங்கள் மெமோ கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கிடைச்சதா சொன்ன தகவல் அடிப்படையாக வச்சு ஒரு முழுமையான விசாரணைக்கு உத்தரவு போடுங்க அப்படின்னு. அவன் மூஞ்சி குரங்கு மாதிரி ஆயிடுச்சு. எதுக்குமா, எதுக்கு பிரச்சனையை தோண்டி இழுத்து மேலே போட்டுக்கிட்டு நீ அசிங்கம் பண்ணிக்கிற அப்படின்னு ஏதோ அவளுக்கு உதவி செய்கிற மாதிரி நடித்தான். சார் இதை பாருங்க சார், நான் தப்பு பண்ணேன்னு நீங்கள் உறுதியாக நம்புறதா இருந்தால் என் மேலே விசாரணையை வைங்க, இல்லைன்னா அனாவசியமாக என்னை பற்றி தப்பாக வதந்தியை பரப்புனதுக்காக ஆஃபீஸை கூட்டி எல்லார் முன்னாடியும் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இப்படி ஆஃபீஸில் வேலை செய்கிற பொண்ணுங்க மேலே நீங்கள் வீணாக பழியை போட்டு இப்படி கிளப்புறது இது முதல் தடவை இல்லை. முதல்ல சந்திரிகாவை பண்ணீங்க, அவள் தற்கொலையே பண்ணிக்கிட்டா, அவளுக்காகலாம் பறிஞ்சிட்டு வரல. இதுக்கெல்லாம் செத்து போகிற அந்த பூஞ்சைங்கெல்லாம் சீக்கிரமாக போய் தொலையட்டும், அவளுக்காக சொல்ல. கடைசியில் லலிதா வரைக்கும் உங்களால் வேலையை விட்டு போனவங்க எத்தனை பேர்? இப்படியே எல்லாரும் வேலையை விட்டு போயிட்டு இதுக்கு அம்மா போட்டுக்கிட்டே போனீங்கன்னா நல்லா இல்லையே. இதுக்கு யார் முற்றுப்புள்ளி வைக்கிறது? முற்றுப்புள்ளி வச்சு இதை ஒரு இடத்துல நிறுத்தி ஆகணும். அந்த முற்றுப்புள்ளியை நான் இருக்க தயாராக இருக்கிறேன். அப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்கலைன்னா நான் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வைப்பேன். எப்படி அதை பண்ண போகிறேன்னு தெரியுமா? இந்த ஆஃபீஸ் இருக்கிறவங்களை எல்லாம் திரட்டிட்டு போய் எம்டி சேர்மன் எல்லாரையும் பார்த்து புகார் கொடுப்பேன். அது மட்டுமல்ல, சேர்மன் ரூமுக்கு முன்னாடி உட்காந்து தர்ணா பண்ணுவோம். இதையெல்லாம் கேட்டோடனே வெள வெளுத்து போயிட்டான் அந்த மனுஷன். யாரோ ஒருத்தன் சொன்னா கோமதி, உன்னை ஒரு பையனோட பார்த்ததா, இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காத, ப்ளீஸ் ப்ளீஸ் ஃபர்கெட் it அப்படின்னு கெஞ்சினா. சரி சார், அலுவலகத்துக்கு வெளியே எங்கள் நடவடிக்கையை கவனிக்கிறதுக்கு ஏதோ சீக்ரெட் ஸ்குவாட் போட்டிருக்கிறதா சொன்னீங்கல்ல, அதில் யார் யார் இருக்கிறா? யாரோ பத்து பேரை சொன்னார், ஒரு பொம்பளை கூட அதில் இல்லை. பெண்களோட ஒழுக்கத்தை கண்காணிக்கிறதுக்கு பூத கண்ணாடி, பைனாக்குலரு, டெலஸ்கோப்பு, தராசு, மட்டப்பலகின்னு இப்படி ஒழுக்கமானி அடங்கின கிட் பாக்ஸோட பத்து பேர் கத்துறீங்களே, அந்த ஸ்குவாடில் அஞ்சாறு பொம்பளைங்களை போடுங்க. ஆறு மணிக்கு மேலே நம்ம ஆஃபீஸ் ஆம்பளைங்க என்னென்ன பண்ணுறாங்கிறதையும் கவனிக்கலாம் அப்படின்னு. உடனே காலில் விழாத கொலையா, என்ன கோமதி இவ்வளோ சீரியஸ் ஆகிட்ட, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் உன்னை பற்றி நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு. சார் நீங்கள் என்னை பற்றி சொன்னதுக்காக நான் கவலையே படல சார், இதுக்கெல்லாம் தூக்கு மாட்டிக்கிற முட்டாளு நான் இல்லை, இதனால் வேலையை விட்டுட்டு போகிற அளவுக்கு மடச்சியும் நான் இல்லை, அவசியம் ஏற்பட்டால் உங்களை மாதிரியான ஆளுகளோட ஆஃபீஸை விட்டு தூக்குற டைப்பு அப்படின்னு சொன்ன உடனே ஆள் தலைகீழ மாறிட்டான். என்னை மன்னிச்சிரு, நான் இனிமேல் இப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒன்று மட்டும் சொல்கிறேன் கோமதி, தப்பாக நினச்சிக்காத, இந்த தெருமுனையில் இருக்கிற டீ கடையில எல்லாம் போய் டீ குடிக்காத, அது அவ்வளவு கௌரவமாக இல்லை நம்ம ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு தெருமுனையில் போய் டீ குடித்தா. சார் நிறுத்துங்க, எனக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணும்போது தண்ணி குடிப்பேன், டீ குடிக்கணும்னு தோணும்போது டீ குடிப்பேன், எங்கே டீ நல்லா இருக்கோ அங்கே குடிப்பேன். மனுஷங்களோட கௌரவங்க டீ சாப்பிட்ற கடையை பொறுத்து இல்லைன்னு நான் நம்புகிறேன் சார், அதுதான் உண்மையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே வந்தா. ரொம்ப பணிவாக கெஞ்சற தோரணையில் நாவெல்லாம் தழுத்தழுக்க, கோமதி இங்கே நமக்குள்ளே நடந்த பேச்சுவார்த்தையை வெளியே சொல்லிடாதம்மா ப்ளீஸ், என் மானமே போயிரும் அப்படின்னு சொன்னா. அப்படியே ஒரு புழுவை பார்க்குற மாதிரி அவனை பார்த்துட்டு இவன் வெளியே வந்தா. ஆவலா ஓடி வந்த இந்திராணி, என்னாச்சு கோமதி, நல்லா சூடாக கொடுத்தியா அவனுக்கு அப்படின்னு கேட்டா. சேச்சே சும்மா ஆஃபீஸ் மேட்ரு தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தா. வெளியே இன்னும் பட்டாசு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்கிருந்தோ புறப்பட்ட ராக்கெட் வானம் உயரத்தில் போய் வெடிச்சுது. அந்த ஒளி பூக்களா தீக்கங்குகள் எல்லாம் அப்படியே சொரிஞ்சு விழுது. தீ பார்க்கவும் அழகு, பழகவும் அழகு. தீயே நின்னை போல நமது உள்ளம் சுடர் விடுக, தீயே நின்னை போல எமது அறிவு கனலுக அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஒரு அழகான கதை. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் நிறைய வெளியே வர ஆரம்பித்த காலகட்டத்தில் இது ரொம்ப முக்கியமான கதையாகவே நினைக்கிறேன். ஏன்னா பெண்களை முடக்கிறதுக்கு ஒரே ஆயுதம் அவங்க நடத்தை மேலே போடக்கூடிய பழி, அதை வதம் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இதுக்காகவெல்லாம் பயப்பட்டு தன்னுடைய வேலைப்பாடுகளையோ வேலைகளையோ பெண்கள் நிறுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த கதை மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. திலகவதி அவர்களுடைய நூல்களையும் கதைகளையும் வாசித்து பாருங்கள். பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய கதைகளாகத்தான் பெரும்பாலும் இருக்கும். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.